எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு விளக்கு உங்கள் உங்கள் வீட்டின் நிலைமையே மாற்றிரும். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வரக்கூடிய ஒரே ஒரு விளக்கு. இந்த விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றிடுங்க, உங்கள் வீட்டில் வறுமை என்பதே இருக்காது, பண பிரச்சனையே இருக்காது, வீட்டில் வந்து தரித்திரமே இருக்காது. நல்ல ஒரு சுபிட்சமாக மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாக எப்போதும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த விளக்கு போடுறதுனால என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்க வறுமை விரட்டி அடிக்கப்படும். வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. நிறைய பேர் வந்து விளக்கை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி எப்போ ஆரம்பிக்கணும்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிக்கிறது மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போட்டுருங்க. ஆறு டு ஏழு, இல்லைன்னா ஒன்று டு ரெண்டு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது, இந்த டைமில் வெள்ளிக்கிழமையில ஆரம்பிச்சிருங்க. மற்றபடி நீங்கள் வந்து இதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ எப்போவோ நீங்கள் போடலாம். இதுக்கு தேவையானது என்னென்னா மருதாணி. இந்த மருதாணி வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. இந்த மருதாணி கைகளில் இருந்தாலே செல்வ செழிப்பு கூடும். அதனால தான் மருதாணியை நம்ம வந்து கைகளில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நல்ல நல்ல வருமானம் வரும், பணம் வரும். இந்த மருதாணியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா ஒரு கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து சில்லறை நாணயங்களை நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. அதில் ஒரு மண்ணகல் மண்ணகல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான நெய் எடுத்து ஊற்றிக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க. நெய் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு மூணு கிராம்பு மூணு ஏலக்காவை போட்டுட்டு அதில் வந்து ஒரு பஞ்சுத்திரியை போட்டுருங்க. போட்டுட்டு அதை நல்லா வந்து நெய்யில் வந்து டிப் பண்ணி வச்சிடுங்க. வச்சுட்டு சுற்றி வந்து அதுக்கு பூக்களையால் அரைஞ்சி வரணுங்க. நல்ல மல்லிகைப்பூ வாசனை உள்ள பூ பூவை போட்டு விளக்கேற்றி வச்சுடுங்க. விளக்கேற்றி வச்சு உங்கள் கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்கள். எனக்கு கடன் அடையணும், நான் செல்வ செழிப்பு வரணும், நான் கோ கோடீஸ்வரன் ஆகணும்ன்ட்டு உங்களை பிரார்த்தனையே வைங்க. இதை வந்து வீடுகளில் நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம இதை செய்யும்போது வீட்டில் வந்து வறுமை விரட்டி அடிக்கப்படும், தரித்திரம் விரட்டி அடிக்கப்படும். நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் பெருகி வரும். ஏன்னா மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமானதும் மகாலட்சுமிக்கு பிடித்தமானதும் இந்த மருதாணி. இந்த மருதாணி இருந்தாலே வீட்டில் வந்து தீய சக்திகளே வராது, நல்ல சக்திகள் தான் வரும் வீட்டில் வந்து இருந்தாலே. அப்படி ஒரு மகத்துவம் வாய்ந்த மகாலட்சுமியை அந்த விளக்கில் வந்து நம்ம ஏற்றும் போது மகாலட்சுமி கடாட்சம் நிறைய வரும், செல்வ செழிப்பு கூடும். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டை விட்டு போக மாட்டாங்க, செல்வ செழிப்பு அதிகமாக வரும். மருதாணி வந்து வரலாறு உங்களுக்கு தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதை பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். மருதாணி வரலாறு இருக்குது, மருதாணி நம்மளுக்காக கேட்ட வரம் இருக்குது. மருதாணி வந்து வீட்டில் இருந்தாலே வந்து யமன் வந்து நம்மளை வந்து நெருங்க மாட்டார். அந்த மாதிரி வரம் வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ மகத்துவம் வாய்ந்த மருதாணி நம்ம விளக்க நம்ம போடுறதுனாலையும் கைகளில் மருதாணி வச்சுக்கிறதுனாலையும் செல்வ செழிப்பு கூடி வரும். கோடீஸ்வர யோகம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நீங்கள் போட்டுட்டே வாங்க, உங்கள் வீட்டில் வந்து நீங்களே பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு ஒரு வித்தியாசம் தெரியும். நல்ல பண வரவு வந்துக்கிட்டு இருக்கும், கடன் அடையும். வீட்டில் வந்து பணமே தங்கலைன்னு சொல்கிறவங்க கூட பணம் கையில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு இது வரும். உங்களுக்கு வருமானத்தை வந்து உயர்த்தி வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வழிகளில் வந்து ஏதோ ஏதோ ஒரு தொழிலில் வந்து உங்களுக்கு வருமானத்தை வருகிற மாதிரி செல்வ செழிப்பை வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். மருதாணி வீட்டில் இருந்தாலே அவ்வளோ ஒரு சுபிட்சம். அந்த மருதாணி பூவையும் நீங்கள் வந்து வார வாரம் மகாலட்சுமிக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையில வ சூடி கொண்டு வரும்போது கோயிலுக்கோ இல்லை வீட்லேயோ இருக்கும் வைக்கும்போது அவ்வளோ வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மருதாணி வாசனை அந்த பூவுக்கு அவ்வளோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மருதாணியோட விதைகளை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த விதைகளோடு வச்சு ஒரு பச்சை துணியில் வச்சு நிலைவாசலில் நீங்கள் கட்டி விடுங்க. கட்டி விட்டீங்கனாலும் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகி வரும், செல்வ செழிப்பு அதிகமாக வரும். உங்களுக்கு அதீத பண வரவை கொடுக்கும் இந்த மருதாணியின் பயன்களை பற்றி நிறைய வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த மருதாணி விளக்கு போடுவதாலும் நிலையில வந்து மருதாணி விதைகளை நீங்கள் வ கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு வரும். மகாலட்சுமிக்கு தாயாருக்கு பிடிச்ச இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது மகாலட்சுமி இந்த வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து கடன் என்பதே இருக்காது, வறுமை என்பதே இருக்காது, செல்வ செழிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் உங்களுக்கு வந்து அபரிவிதமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் நீங்கள் வந்து இதை தொடங்கிக்கிட்டால் போதும். உங்களுக்கு வீட்டில் வந்து சீக்கிரமே உங்கள் வறுமை நிலைமை மாறி உங்கள் வீட்டில் கோடீஸ்வர யோகம் கூடு சீக்கிரமே கிடைக்கும். எந்த பரிகாரமாக இருந்தாலும் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு மூணு தடவை செய்யும்போது உங்களுக்கு அதனோட பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். ஒரு வாட்டி செஞ்சீங்கனாலே அதோட பலன் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணும் உங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கே உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அந்த மருதாணி தீபத்தை நீங்கள் போட்டுட்டே வரும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாக வரும். முடிந்தால் கைகளில் நீங்கள் வந்து அது அது போக போக நீங்கள் மருதாணி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். ஆண்கள் வந்து பர்ஸில் வந்து கொஞ்சம் மருதாணி இலைகளையோ இல்லை அதன் விதைகளையோ வந்து பர்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த பூக்களையோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப மணி பர்ஸில் பணம் வந்து அதிகமாக வரும், தங்கும். பர்ஸில் பணம் இல்லை அப்படின்றது நிலைமையே மாறிடும். உங்கள் பணம் வந்து பர்ஸில் இருந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் வந்து பர்ஸில் வந்து நீங்கள் வந்து மருதாணி விதைகளும் இலைகள் இல்லை பூ எதையாவது உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து பர்ஸில் வந்து நிரந்தரமாக தங்கும். இந்த வறுமை நிலைமையை போக்கக்கூடிய இந்த மருதாணி தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஏற்றி ஏற்றி பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.